கிழக்கு மாகாண பாடசாலைகளுக்கு நாளைய தினம் விடுமுறை வழங்கப்பட உள்ளது. மட்டக்களப்பு வயல் நிலங்களை வெள்ள நீர் ஆக்கிரமித்து வருகிறது. மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெற்றோரின் கவனயீனத்தால் உயிரிழந்த 19 மாத குழந்தை. முன்னாள் அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா கைது. முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா வலான மத்திய ஊழல் பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட வாகன உதிரிப்பாகங்களை பயன்படுத்தி வாகனத்தை ஒன்று சேர்த்ததோடு அதற்காக போலி ஆவணங்களை தயாரித்த குற்றச்சாட்டின் பேரில் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கமைய கைது செய்யப்பட்ட விஜித் விஜயமுனி சொய்சா நாளை பண்டாரவளை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா இதேபோன்று சட்டவிரோதமான முறையில் வேறு வாகனங்களை தயாரித்து பயன்படுத்தியுள்ளாரா என்பது தொடர்பில் வலான மத்திய ஊழல் ஒழிப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று வாக்குமூலம் வழங்குவதற்காக வலான மத்திய ஊழல் பிரிவில் முன்னிலையாகி இருந்த போதே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் சுமார் 5 மணித்தியாலத்திற்கும் அதிக நேரம் வாக்குமூலம் பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த நாட்களில் மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் பரீட்சைகள் இடம்பெறுவதால் நாளை இடம்பெறவிருந்த பரீட்சைகளை எதிர்வரும் சனிக்கிழமை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த 16ஆம் தேதி காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.